விரைவான கட்டுமானத்திற்கு பால் இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்டு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மூலிகை மசாலா பொருட்கள் நபதானியங்கள் காஃபி தூள் எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் வருமானம் பெற தொடர்புக்கு நைன் எயிட் நைன் ஃபோர் நைன் ட்ரிபிள் வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம் ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே இதயம்

பெரும்பாலும் இல்லை எல்லாமே ஸோ மோஸ்ட்லி விட ஆள் அப்படிங்கிறதுக்குமான வித்தியாசம் யாருமே மாற்றி சொல்லல ஏதாவது ஒரு ஊடகமாவது ரிவர்ஸ்ல சொல்லலை அண்ட் மினிமம் நம்பர் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்குறாங்க அவர் வந்து ஆவரேஜ் நம்பர் எல்லா சேனலோடய கொடுத்து ஆவரேஜ் பார்த்தா த்ரீ செவன்டி த்ரீ இதுதான் வரும் இது வந்து எனக்கு எந்த வியப்பையுமே ஏற்படுத்தலை நான் ஏற்கனவே சொல்லி நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு வந்ததுதான் நிறைய விமர்சனங்களுக்கும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான போது கூட எனக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் நான் உறுதியாக இருந்தேன் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அறுதி பெரும்பான்மை வெற்றி பெறும் அகில பாஜக கூட்டணி வெற்றி வரும் அதில் எந்த மாற்றம் இடையிலலாம் வேற செகண்ட் ஃபேஸ் முடிஞ்சின வேற மாதிரி இருக்குது ஃபோர்த்து ஃபேஸ் முடிஞ்சினா வேற மாதிரி இருக்குது எல்லாம் விழுந்துருச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கிளம்புனாங்க அப்ப கூட நான் ரொம்ப தினமாக இருந்தேன் இல்லைங்க இதுதான் கணக்கு அப்படின்னு இப்போது எல்லா மீடியாவுமே ஒரே கணக்க சொல்லும் போது இதுதான் வரும் அப்படின்னு நானும் தினமாக நம்புகிறேன் என்னதான் ஒப்பீனியன் போல் என்னதான் எக்ஸிட் போல்லாம் சொன்னாலும் கடைசில ஜூன் ஃபோர்த்துக்கு வரக்கூடிய ரிசல்ட்டு தான் கணக்கு அதனால வந்து அவர் இப்படி சொன்னார் இப்படி சொன்னாருங்கிறது தான் ஆனா இதுல எல்லா எக்ஸிட் போலுமே ஒரே திசையில் நடந்ததுனால ஒரே நம்பர்களை சொல்கிறதுனால இது சரியா தான் வரும் இல்ல இது மோடி எக்ஸிட் போல் அப்படின்னு காங்கிரஸ் விமர்சிக்கிறாங்களா சார் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச போது அப்படி தான் சொன்னார் அது வந்து மோடி எக்ஸிட் போல் அப்படின்னு அவர் வந்து இன்னைக்கு எல்லா தொகுதியிலும் போட்டிட்ட எம்பி வேட்பாளர்கள் மற்றும் மாநில தலைவர்களோட அவர் ஆலோசனை நடத்தினார் காணொலி மாமா அதுலேருந்து வெளியே வரும்போது செய்தியாளர்கள் கேட்குறாங்க அவர் வந்து ரொம்ப கோவசமாக திரும்பி மோடி போல் மோடி போல் அப்படின்றாரு அப்புறம் சரியாக கேட்கலையேன்னு நினச்சிட்டு திரும்ப வந்துட்டு இது வந்து மோடி திஸ் இஸ் கால்டு மோடி எக்ஸிட் போல் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஜெய்பிங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ்னு அந்த பாட்டை உதாரணம் சொல்லிட்டு அது என்ன அப்படின்னா நாம் எவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கிறோம் ஆவேசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதே தவிர அரசியலில் எவ்வளோ நிதானமாக இருக்கணுங்கிறத காட்டமாக இருக்குது அரசியலுங்கிறது வந்து நான் பல சந்தர்ப்பத்தில் சொல்லேன் ஒரு அரசியல்வாதிக்கான தொகுதி என்னன்னு சொல்லிட்டு எங்களுடைய பியூர் பாலிட்டிக்ஸ் கிளாஸ்ல நான் நடந்து சொல்லுவேன் யாராவது ஒருத்தர் அந்த ஒரு அரசியல் தலைவரை பார்த்துட்டு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டா கூட இப்படியே கேட்டால் கூட தம்பி கோபமாக இருக்கீங்க போல அப்படின்ட்டு நகரணும் அதுக்கப்புறம் என்னங்கிறது அதுக்கப்புறம் சரிங்களா ஆனால் அந்த இடத்துல வந்து யாரை பாத்திரா என்னடா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போனீங்கன்னா நீங்கள் அரசியல் தலைவர் இல்லை இந்த ஊடகவியலாளர் சாதாரணமான கேள்வி எழுப்புகிறாங்க சார் எல்லா எக்ஸிட் போலும் ஒரு மாதிரி வந்திருக்கேன்றாங்க அது சரி ஏன் தப்புங்கன்னு சொல்லி சொல்லுவோம் இது மோடி எக்ஸிட் போல் அப்படின்னா உங்களுக்கு ஆதரவாக குரல் விடுறது எத்தனை பத்திரிகையாளர் இருக்கிறாங்க எப்படி பிஜேபிக்கு ஆதரவுன்னு சிலர் முத்திரை குத்தப்படுறாங்களோ அது மாதிரி காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க பிஜேபிக்கு எதிராகவும் இருக்கிறாங்க அது மறக்க முடியாது அப்போ அவங்க அவங்களும் சேர்த்தான் சொல்லியிருக்காங்க ஒரு பேச்சுக்கு சொல்கிறாரு அந்த திரு ராஜ்தீப் சர்தேசாய் அவருடைய மனைவி வந்து மம்தா பானர்ஜி கட்சியில் எம்பி அவர் வந்து நரேந்திர மோடி வெல்லக்கூடாதுன்னு விரும்பக்கூடியவர் வெல்ல மாட்டார்னு பல சந்தர்ப்பங்களில் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துவார் கணிப்பாக இல்லை ஆசையை வெளிப்படுத்துவார் அவருடைய சேனல்லேயே ரொம்ப தெளிவா சொல்றாங்க அவங்க வந்து பெரும்பான்மை ஜெயிக்க போறாங்க மீண்டும் வர போறாங்க ராகுலா நேருக்கு பிறகு வர போகிறாங்கன்னு அவரே சொல்கிறார் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி வந்து கன்சிகூட்டி எலெக்சன் வர போகிறான்னு சொல்கிறார் அப்ப நீங்க மோடி எக்ஸிட் போல் சொல்லி சொல்றது மூலமா அவர் உள்ளிட்ட அந்த உங்களுடைய நலமுறை சேத்துல காலி பண்ணிடுறீங்க அப்ப இதுதான் ஆவேசம் ஆக்ரோஷம் ஆங்காரம் சொல்றது நம்ம நிதானமா இருந்தா ஓகே நம்ம சார் ஏன் சார் இவ்வளோ அவசரப்படுறீங்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் பொருங்கன்னு சொல்லிட்டு போலாம் எக்ஸிட் போல் வந்துருச்சு இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரம் புரிஞ்சினே வந்துடும் போது அதுல பாத்துற எப்படி எளிமையாக கிடக்கலாம் அதை விட்டுட்டு இப்படி சொல்லும் போது அதுதான் வந்து ஒரு நிதானம் இழக்கிற ஆரம்பிச்சது நமக்கு என்னன்னா இன்னமும் பெரிய உயரங்கள் அந்த கட்சி தொட வேண்டும்ன்னு விரும்புறாங்க அவங்க விரும்புறாங்க அப்ப வந்து நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல என்ன தப்பு நடந்திருக்குன்னு அவர்களுக்குள்ள அவர்கள் மீள் பார்வை பார்க்கலன்னு அது சரி பண்ணவே முடியாது சரிங்களா உங்கள்கிட்ட யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆரோக்கியமான கிரிட்டிசம் பண்ணா தானே சொல்லுவாங்க ஒருத்தர் தாடி நல்லா இருக்கும்பார் ஒருத்தர் தாடி நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பேர் வைங்க அப்படியே பாண்டே மாதிரி இருக்கும்பார் ஒருத்தர் கண்ணாடி போடுங்க பார் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க அதில் நீங்கள் பரிசீலனை பண்ணி எது வேணும் எது வேணாலும் நீங்கள் முடிவு பண்ணும்போது தானே வளர்ச்சி ஒரு ஒரு வளர்ச்சி வரும் நான் யாவையும் பிடிச்சும் கேட்க மாட்டேன் நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா உங்களுடைய வளர்ச்சி தான் நான் தடைப்படும் அவன் சொல்லிட்டு பிறகு கடந்து போயிடும் அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் யாருடைய வளர்ச்சி தடைப்படுது அதுதான் இங்கே கேள்வி இந்த பத்திரிகையாளர்கள் எதிரே நின்று மைக்கு நின்று அத்தனை பேருமே உங்களுடைய விரோதிகளா மோடி போல் அப்படின்ட்டு போனா என்ன அர்த்தம் அது அதே சினரியும் நம்ம தமிழ்நாட்டில் வச்சு பார்க்கும்போது டிஎம்கே நிறைய தொகுதிகளில் வருது அதே மாதிரி பாஜக ஒன்றிலிருந்து மூன்று இரண்டுல இருந்து ஐந்து அப்படிலாம் நிறைய ஸ்டேட்டஸ் வந்துச்சு இருக்கா அதாவது இதுவுமே நான் முழுக்க சொன்னதுதான் தமிழ்நாட்டில் அட்வான்டேஜ் டிஎம்கேங்கிற வார்த்தையும் குறைஞ்சபட்சமாக முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு சீட் எடுப்பாங்கிறது நான் எல்லாருக்கும் சொல்லிட்டே வந்திருக்கேன் நீங்கள் உங்கள் பேட்டிலையும் பார்க்கலாம் மற்ற நேர்காணங்களையும் பார்க்கலாம் அதுலேயும் எனக்கு எந்த குழம்பு அதான் நடக்க போகுது இந்த ஒரு ஏழு சீட்டு ஏன் குழம்பு முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சு கேரண்டியாக வர்றாங்க ஒரு முப்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஏழு சீட்டு டு ஆறு சீட்டு ஏன் இந்த சிக்கல் வருதுன்னா இந்த ஏழு இடங்களில் மட்டும்தான் மும்முனை போட்டி நல்லா தெரிஞ்சுக்கணும் எங்கெங்கெல்லாம் இருமுனை போட்டியோ அங்கே தெளிவாக டிஎம்கே ஜெயிக்கிறது தெளிவாக டிஎம்கே ஜெயிக்கிறது ஒரு குழப்பமே இல்லை சிவகங்கையில் மதுரையில் வட தென் சென்னையில் இது மாதிரி ஒரு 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 முப்பத்தெட்டு மு முப்பத்தொம்பது தொகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெரும்பாலான இடங்களில் வந்து கிளியராக வந்து ரெண்டு முனை போட்டி தான் தருமபுரியில் கோயம்புத்தூரில் திருநெல்வேலியில் தென் இதில் தேனியில் ராமநாதபுரத்தில் வேலூரில் இது மாதிரி ஒரு ஆளு இடங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அங்கே வந்து மும்முனை போட்டி அங்கே ஏடிஎம்கே டிஎம்கே இணையாக இருக்குது பிஜேபியும் மல்லுக்கு நிற்கும் அப்போ இந்த மும்முனை போட்டியில் யார் வெல்லுவாருன்னு சொல்ல முடியாது அதனால தான் எல்லா ஊடகங்களுமே ஜீரோ டு ரெண்டு ஜீரோ டு மூணு ரெண்டு டு நாலு டு ஏழு கொடுக்குறாங்க அவங்கள்ட்டு சொல்லி இருக்கீங்களே எது எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் ஆளுக்கணும் சொல்லுவாங்க அதுல ஒருத்தர் கோயம்புத்தூர் ஒருத்தர் திருநெல்வேலி சொல்லுவாரு ஒருத்தர் தர்மபுரி சொல்லுவார் ஒருத்தர் ராமநாதபுரம் சொல்லுவாரு ஒருத்தர் தேனி ஏன்னா அதனால தான் நாங்க என்ன சேனல் ஏழு இடங்கள் வந்து கடுமையான இல்லபுரி சொன்னாங்க அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது ஏழுல நாங்க எவ்வளவோ கீழே போய் நின்று எங்களால் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியல இதுவும் வருது இதுவும் வருது இதுவும் வருது சோ முப்பது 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 யார் முப்பத்தொன்னு எடுக்கிறாங்கன்னு பாக்கணும் இவ்வளவுதான் நாங்க புரிஞ்சுது ஆனா நாங்க அது நாங்க எங்களுடைய கண்ணில் எழுபுரி போட்டோம் அவங்க ஒரு நம்பர் கொடுக்க முயற்சி பண்ணி அதுல வந்து ரெண்டு ஜீரோ டு ஆறு அப்படின்னு வேற ஒரு நம்ப இதுல முக்கியமான பாயிண்ட் என்னென்ன இப்படி பிஜேபி அலைன்ஸுக்கு எத்தனை அப்படிங்கிறதுல ஆறு வரைக்கும் போனோம் இன்னும் டுடேஸ் சாணக்கியாங்கிற ஒரு சேனல் பத்து குடுத்துருச்சு ம் பாண்டே சாணக்கியா இல்ல டுடேஸ் சாணக்கா சரிங்களா பத்து குடுத்துருச்சு அவங்க அவங்க தான் வந்து பால் இந்தியாவில் பிஜேபிக்கு நானூறு கொடுக்குறாங்க நானூறு கொடுக்குறவங்க தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு பத்து கொடுத்துட்றாங்க அவங்க பத்து கொடுத்தவங்க கூட எந்த இது எது சொல்ல மாட்டாங்கன்னு இதுவா அதுவா சொல்ல மாட்டாங்க அப்ப நமக்கு முக்கியமான பாயிண்ட் இதுல என்னன்னா எல்லாருமே இப்படி ஜீரோ டு பத்து வரைக்கும் கொடுத்த எல்லாருமே ஏடிஎம்கே விட கூட கொடுத்துருக்காங்க ஆமா இதுதான் நாம இங்க கவனிக்க வேண்டிய ஒரு யூனிஃபார்மிட்டி பார்த்துட்டே வரோம் ஒரு பேட்டர்ன் பார்த்துட்டே வரோம் அகில இந்திய அளவுல குறைந்தபட்ச நம்பர் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு சராசரி நம்பர் முன்னூற்றி எழுபத்தி மூணு இப்படி எல்லாருமே ஒரு பேட்டரில் போயிட்டுருக்காங்க ஒரே அதே மாதிரி தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணு குறைஞ்ச யாருமே இல்லை குடைசானைக்கு மட்டும் இருபத்தொம்பது கொடுக்குது மற்றவங்க எல்லாருமே லீஸ்ட்டாக முப்பத்தி மூணு கொடுக்குறாங்க முப்பத்தி மூணுக்கு மேலே முப்பத்தொம்பது சீட்டு முப்பத்தி மூணு மேலே ஒரு ஆறு சீட்டு தான் பாக்கி இருக்குது இந்த ஆறு சீட்டில் வந்து பாதி பாதி பிரித்து கொடுக்குறாங்க அதுலேயுமே பிஜேபி பையன்ஸுக்கு அட்வான்டேஜ் கொடுக்குறாங்களே தவிர ஏடி பிளேன்ஸுக்கு கொடுக்குறாங்க இதுவுமே எல்லாருமே ஒரே படம் தான் கொடுத்துருக்காங்க ஸோ இந்தியா டுடே வேற மார்க் கொடுத்துச்சு டைம்ஸ்னா வேறு மார்க் கொடுத்துச்சு ரிப்பப்ளிக் வேறு மாதிரி தினமலர் வேறு மாதிரி கொடுத்து தந்தி எல்லாருமே உங்களுடைய தினமலர் உட்பட தந்தி டிவி உட்பட எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே லைன்ஸை கூட பிஜேபி லேன்ஸுக்கு தமிழ்நாட்டில் கூட கொடுக்குறாங்க இதுதான் ஏடிஎம்கே கவனிக்க வேண்டிய பாயிண்ட் இல்லை ஏடிஎம்கே அந்த அளவுக்கு தங்களுடைய வாக்கு வங்கிய இழந்திருக்குமா இல்ல பாஜக அந்த அளவுக்கு எடுத்திருக்கும் கிட்டத்தட்ட இது டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்களும் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ்ல தான் இருக்கு உணச்சோசப்பட்டு யோசிச்சிங்கன்னா தப்பு பண்ணிடுவீங்க அவங்க வாக்கு வங்கி இழக்கல சீட்டுகள் இழக்கிற சரிங்களா ஸோ ஓட் ஷேர் வந்து குறையாமலே இருக்கலாம் நம்ம நீங்க பாத்துருப்பீங்களே ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் சொல்லியிருப்பாங்க ஏடிஎம் கேலன்ஸுக்கும் டிஎம் கேலன்ஸுக்கு வித்தியாசமே ஒன்றரை பர்சன்ட் தான் வித்தியாசம் ஸோ ஒன்றரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆட்சி யாருடையது அதுவும் கிளியர் மெஜாரிட்டி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாங்களா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாங்களா புரியுங்களா ஸோ நீங்கள் சொல்லிக்கலாம் எனக்கும் அவருக்கும் ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசம் நான் அவர் வேற ஒரு பேரில் சொன்னேன் ரெண்டாயிரத்தி நாலுல பிஜேபிக்கும் காங்கிரஸுக்குமே வித்தியாசம் ஏழு சீட்டு தான் ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது அப்போ பிஜேபி இந்த வாஜ்பாய் தலைமையில் தோக்குது தோற்ற கட்சிக்கும் ஜெயித்த கட்சிக்கும் வித்தியாசம் ஏழு கூட்டணியெல்லாம் சேர்ந்து அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்க இவங்க கூட யாரும் கூட்டணி வரல உங்களுக்கு புரியுதுங்களா ஸோ ஓட் ஷேருங்கிறது வேற கணக்கு அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது ஓட் ஷேர் அவர்களுக்கு வந்து எவ்வளோ போனாலும் இருபத்தஞ்சு குறையாது நான் தினமா நம்புறேன் ஆனால் சீட் வந்து குறையும் இல்லை அந்த ஓட் ஷேர்ல சார் என்டி அலையன்ஸ்க்கு இந்த முறை தமிழ்நாட்டில் அதிகரித்து இருக்கிறது அப்படின்னு வித்தவுட் எனி டவுட் வித்தவுட் எனி டவுட் ரொம்ப பெருசா ரொம்ப பெருசா நம்ம வந்து நான் இப்போ பார்க்கறதுலாம் ரெண்டாயிரத்தி பதினாலோ விட அவங்க கூட வாங்கினாங்களாங்கிறது தான் ரெண்டாயிரத்தி பதினாலேயே அல்மோஸ்ட் இதே மாதிரி ஒரு என்டிஏ வந்து அன்னைக்கு விஜயகாந்த் இருந்தாரு இன்னைக்கு இல்லை இதே மாதிரி இதே பாமக இருந்து சிவங்க இருந்தாங்க சரத்குமார் இருந்தாங்க எல்லாருமே இதே மாதிரி இருந்தாங்க அன்னைக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலே பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க மூணு சீட் வாங்கிட்டாங்க சரிங்களா அதுவும் ஜெயலலிதாவும் கருணாநிதி இருந்தபோதே திரு பொன்னார் அவர்கள் தலைமையில் இப்போ நான் பார்க்கறது ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜகவும் தான் அவங்க ஸோ பதினெட்டு அன்னைக்கே வாங்கிட்டாங்க இன்னைக்கு அவங்க இருபத்தஞ்சாவது வாங்கினா தான் கதைக்கின்றேன் இல்லாட்டி நான் வந்து அது ஒரு பெரிய அதிர்புதிரியான வெற்றி நான் ஏற்க மாட்டேன் இந்த வேவ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேவ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் திமுக தான் அலைன்ஸ் அவங்கள்ட்டது பட் ஓவராலாக இவிஎம் மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்ஸை இந்த ரிசல்ட்ஸ் வரும்போது காங்கிரஸ் முன்வைக்கிறதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் ஜூன் ஒன்று ரெண்டுலாம் சொல்கிறாங்க சார் கேரளாவில் வந்து இவிஎம் யார் மாத்தினா தமிழ்நாட்டில் இவிஎம் யார் மாத்தினா அதுக்கு அவங்க பதில் சொல்லுவோம் இதே எக்ஸிட் போல்கள் இதே நான் யாரெல்லாம் முன்னூத்தி எழுபத்தி மூணு சீட்டுக்கு மேல கொடுக்குறாங்களோ அந்த எல்லா எக்ஸிட் போலும் கேரளாவில் காங்கிரஸ் கட்சி பயங்கரமா ஜெயிக்க போது மார்க்சிஸ்ட் கட்சி ஆளுங்கட்சி தோற்க போகுதுன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டில் இந்திய அலையன்ஸ் வந்து பயங்கரமா ஜெயிக்க போகுதுனா நம்ம பார்த்தா முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சீட் சொல்லுவோம் அப்ப இங்க யார் இவிஎம் மாத்துறாங்க இவிஎம் மாத்துறவங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் மட்டும் மாத்தாம விட்டுறாங்க எல்லா மற்ற ஸ்டேட்டில் பூரா மாற்றீங்க மாத்தாடா இப்போ தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் ஜெயிச்சா அது உங்கள் சொந்த வெற்றி பிஜேபி ஜெயிச்சாருன்னா அது வந்து ஈவிஎம் வெற்றியா அதுக்கு நியாயம் இருக்கணும்ல அவ்வளோதான் கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி தான் ரூலிங் பார்ட்டி அவங்கள எதிர்த்து காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குதுன்னு எல்லா எக்ஸிட் போல் சொல்லுது எல்லா எக்ஸிட் போல் யூனிஃபார்ம் தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலையும் ஜெயிக்கணும்னு எல்லா யூனிஃப் எல்லாம் யாருமே ஒருத்தர் ஏடிஎம்க்கு வந்து இருபத்தஞ்சு சீட் ஜெயிப்பாங்க எந்த ஒரு அலையன்ஸும் சொல்லல எந்த ஒரு எக்ஸிட் போலும் சொல்லலை அப்போ எப்படி நினைச்சு அப்போ இங்கே பெட்டியை யார் மாத்தினது இதெல்லாம் தோற்கிறதுக்கு தேடக்கூடிய காரணங்கள் நான் என்ன சொல்லுவேன் காங்கிரஸுக்கு அன்போடு அப்படின்னா தோல்விக்கான காரணங்களை தேடி முட்டுக் கொடுக்காமல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தேடுங்கள் இந்த ஜூன் ஒன்றாம் தேதி நடந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அந்த ஃப்ரீ ஃப்ரீ போல அலைன்ஸ் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணி யாரு சிங்கிள் மெஜாரிட்டியாக வருவாங்க அவங்கள ஆட்சேபிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான்ஸ் இருந்து அப்படின்னு சொல்றாங்க இப்ப அந்த அந்த விஷயங்கள்லாம் இல்லை பட் ஏதோ ஒரு இருக்கும்ல அது இதே ஒரு பிளான் இல்லைங்கிறது ஸ்டாலின் அவர்கள் போவதாக இருந்து பயணம் ரத்து செய்யப்பட்டது திருமதி மம்தா பானர்ஜி வர மாட்டேன்னே சொல்லிட்டாங்க மார்க்சிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து மல்லு கட்டி கேரளால ஒரு எம்பியா இருக்க கூட தகுதியற்ற ஒரு ராகுல் காந்தின்னு சொன்னவர்களும் ராகுல் காந்தி ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க பஞ்சாப்ல உனக்கு அலையன்ஸ் கிடையாது ஒன்றும் கிடையாது ஓடி போன்னு சொன்னேன் அரவிந்த் கேஜ்ரிவாலும் சோனியா காந்தி பகல் என்ன அலையன்ஸ் இருக்கும் இவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்கும் என்ன பிளான் சார் ஸ்டாலின் ஏன் சார் போல அது உடல்நிலை இருக்கா அதெல்லாம் அது ஒன்று பிரச்சனை போகாட்டா நல்லதுதான் அது போய் இன்னும் அவ்வளோ முக்கியமான கூட்டம் இல்லை அங்கே போயிட்டு அந்த முப்பது பேர் நடுவில் கூட்டத்தில் மூணு சேர்ல ஒரு ஆளா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு உட்காராம இருந்தது கௌரவம் தான் நான் முதலமைச்சர் பவன் மான் எப்படி உட்கார்ந்துருக்கார் பாருங்க பஞ்சாபோட முதலமைச்சர் நடுவுலக்கே இடிச்சுக்கிட்டு ரெண்டு சீட்டு சோஃபால மூணு பேர் உட்கார வச்சு உட்காந்துட்டு அது என்ன ஒரு ஆம் ஆத்மி இருந்து ஏழு பேர் காங்கிரஸ் கட்சியில ஏன்னா கூட்டம் சேர்த்துற கூட்டமா சார் அது மொத்தம் நாலு பேர் கூட உட்கார்ந்தான் என்ன உங்களுக்கு அவங்க ஐடியாவை எப்படி பண்றாங்க ஒரு வந்து பார்த்தா பிரம்மாண்டமான கூட்டம்னு தெரியணுமா அது வந்து நீ ஒரு லட்சம் பேர் கூட்டு மக்கள்கிட்ட காட்டணும் உங்க வீட்டுக்குள்ள கூட்டம் கூட்டத்தில் ஆம் ஆத்மியில ஏழு பேர் காங்கிரஸ்ல ஏழு பேர் இத்தனை பேர் போறீங்க அங்க சோனியா ராகுல் கான் கார்கே முடிஞ்சு வச்சல கதை இங்கே அரவிந்த் கெஜ்ரிவாலு மான் முடிஞ்சு வச்சல அப்போ இன்னும் நாலு பேர் வந்திருப்பாங்கல்ல அப்படி ஒரு பத்து பேர் உட்காந்து சீரியஸா டிஸ்கஸ் பண்ணினா பரவாயில்ல அங்க வந்து எல்லாரும் உட்காந்து அந்த இடத்துல போயிட்டு நீங்க ஸ்டாலின் உட்கார வைக்கிறது தான் தப்புங்க அது நல்லா இருக்கும் கரெக்டான டிசிஷன் தான் அது போய் என்ன செஞ்சிருப்பாரு சொல்லுங்க அந்த இருபது பேர் வரிசையில் நிக்கா இவர் மல்லிகார்ஜுன காரருக்கு பேட்டி கொடுக்க ஒரு பக்கத்துல வரவா எதுக்கு அது உங்களுக்கு முன்னிலைப்படுத்துறதுக்கு இடம் இல்லாத போது நீங்க எதுக்கு அங்க போய் நிக்கணும் சார் மல்லிகார்ஜுன கார்கே ஒருவேளை பிரதமர் ஏன்டியே போக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வாங்கின இந்த எக்ஸிட் போல் நம்பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு நூறு ஒரு நூறு சதவீதம் எந்த மாற்றமும் இருக்காது ஆட்சி அமைக்க போறது யாருங்கிறதுல ஓட்டு கூடியிருக்கும் சீட்டு கூடியிருக்கும் அது வந்து மல்லிகார்ஜுன் கார்கேக்கா விழுறதில்ல ராகுல் காந்தியை போட்டிருந்தாலும் ஸ்டாலினை போட்டிருந்தாலும் மம்தா பானர்ஜியை போட்டிருக்கும் என்னென்ன முதல்ல உங்கள்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு கணக்கோ ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன் இந்திய கூட்டணி சேர்ந்து ஸ்டாலின் தான் பிரதமர்னு சொல்றாங்க ஒரு பேச்சு இந்தி கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு எடுத்துருவாங்க மோடியா லேடியா ஏதாச்சு பாருங்க முதல்ல டிஎம்கே உடைய ஓட்டு போடுறவங்க தனி டிஎம்கே அலைன்ஸ் தனி இந்த சிம்பத்தைசர் ஒருத்தர் இருப்பான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுற ஒருத்தர் இருப்பான் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுற ஒருத்தர் இந்த குரூப்லாம் இருக்கு பாத்தீங்களா இந்த பூரா குரூப்பும் டிஎம்கே போட்டுரும் நம்மால் ஒருத்தர் பி எம் ஆதார் உங்களுக்கு புரியுதுங்களா அத மாதிரி மல்லிகார்ஜுன என்ன இருந்தாருன்னா கன்னட மக்கள் பூரா போட்டு இருந்துக்கலாம் இப்ப கர்நாடகா அவங்க கர்நாடகாவில வந்து பெரிய வெற்றி மாதிரி சொல்லல வரக்கூடிய எக்ஸிட் போல்ஸ்ல வந்து காங்கிரஸ்ல பிஜேபி தான் சொல்றாங்க அது மாறி இருக்கலாம் பட்டியல மக்கள் இந்தியா முழுக்க ஒரு மாதிரி மாற்றி போடலாம் நம்ம ஆள் ஒருத்தர் பிரேம் அவர்களுக்கான முதல் வாய்ப்பு நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் அப்படின்னு அவங்க ஒரு முடிச்சு சொல்லிக்கலாம் இது மாதிரி ஏதோ நடந்துருக்கு மம்தா பானர்ஜி வச்சுக்கோங்க வெஸ்ட் பெங்கால்ல இப்போ வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு பின்னாடி ரெண்டாவது சீட்டுக்கு போகிறாங்க வரைக்கும் நம்பர் ஒன் பார்ட்டியாக இருந்து இப்போ நம்பர் டூ பார்ட்டியாக போக போகுதுன்னு எக்ஸிட் போல் சொல்லுது அது மாதிரி இருக்கும் மொத்த சீட்டும் அவங்க எடுத்துக்கூடிய நாற்பத்தி ரெண்டு இடமும் அவங்க எடுத்துருக்கு இதுதான் இந்த சென்ட்டு சென்டிமெண்ட்டு அவங்க ஹமித் அன்சாரியை துணை ஜனாதிபதி ஆக போறேன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சு அப்போ டப்புனு மம்தா என்ன சொல்றாங்க பிரணாப் முகர்ஜி தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன் பண்ணிட்டாங்க பிரணாப் முகர்ஜி யாருன்றீங்க காங்கிரஸ் கட்சிக்காரரு இந்த அம்மாவுக்கு லீடராக இருந்தவர் இந்த அம்மாவை வந்து ஆகாம இருந்து இவங்களுக்கு ஏதோ காங்கிரஸ் கட்சி ஆகாமல் வெளியே வந்ததுதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் இருந்து பிளந்து உருவாக்கப்பட்டதான் மதிமுக மாதிரி அதிமுக மாதிரி அவங்க எப்படி காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு சரிம்பாங்க ஏன்னா அவரும் மேற்கு வங்கத்துக்கார் அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க ஒரு வெஸ்ட் பெங்காலி வந்து ஒருத்தர் அங்கே ஜனாதா வந்தாங்கன்னா அது எங்க பங்காலுக்கு பெருமை அப்ப நாங்க சப்போர்ட் பண்றோம் இப்படி ஏதோ ஒரு சென்டிமெண்ட் ஒர்க் இருந்தா நிதிஷ்குமார வச்சுக்கங்கன்றேன் அதுதான் அந்த மல்லிகார்ஜுன கார்கேங்கிற பேருக்கு சொல்லு எல்லி நேம் ஒருத்தர் போட்டுதான் இப்ப என்னன்னு மோடி வர்சஸ் ஹூ அதுக்கு பதில் இல்லையே சார் சிஎஸ்கே ஆடுது இங்க எதிர யாரு எங்கிட்ட எல்லாருமே முதல்வர் வேட்பாளராக இருக்காங்க எல்லாருமே பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க உங்கள்ட்ட ஒரு முதல்வர் இருக்காங்களா எங்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே முதல்வர் அப்படின்னா உங்கள்ட்ட ஒரே ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க எங்கள்ட்ட ஏகப்பட்ட பிரதமர் வேட்பாளர் வச்சுக்கோங்க அப்படியே கடைசி வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் வாழ்க்கை இவங்க பிரதமர் வேட்பாளர் ஒருத்தர் தானே இருந்தாங்க அதை அறிவிச்சாங்கல்ல உங்கள்கிட்ட பிரதமர் அறிச்சிருக்க தான் பதினஞ்சு பேர் இருக்கீங்கல்ல புழுக்கள் போட்டாலும் அறிவிக்க வேண்டிய அறிவிக்கிறதுக்கு வழி இல்ல அறிவிச்சா இருக்கிறோம் ஏற்கனவே நித் குமார் போயிட்டாரு மம்தா பானர்ஜி போயிட்டாங்க இனி யாரையாச்சும் இருக்கிறவங்க பேரு கூடாது இந்த அச்சம் அது வச்சு சொல்லிட்டு போங்க நீங்க பாண்டே சார் நீங்க இதுல நீங்களே பாஜக இந்த இடத்துல இவ்வளவு வரும்னு கேல்குலேட் பண்ணிருக்க மாட்டீங்க

நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு மினிமம் சொல்லியிருக்காங்க முந்நூற்றி எழுபத்தி மூணு ஆவரேஜ் ஆயிருக்குது நான் சொன்னேன் ஃபுல்லாக கணக்கு பார்த்து வச்சு நான் சொன்னேன் அப்போ நான் ஏற்கனவே பல முறை முன்னூற்றி முப்பதுலேருந்து முன்னூற்றம்பது வரைக்கும் கேரண்டியாக வருவாங்க நாட் லெஸ் தேன் த்ரீ தேர்ட்டி முந்நூற்றி எழுபது வரைக்கும் போவாங்க அலையன்ஸ் எல்லாம் சேர்ந்து நானூறு கிடையாது இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான் இன்றைக்கி வந்து இது நான் பலமுறை சொல்லிட்டேன் வேறு சில நீங்கள் உங்கள் சேனல்லே பாருங்கள் உங்கள் சேனலே வேறு வேறு அவங்க போய்ட்டு எடுத்துருக்காங்க அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு கொடுத்துருங்க இதை நான் மாற்றி சொல்லிடலாம் முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றம்பது டோட்டலாக முந்நூற்றி எழுபது நானூறு கிடையாது இது நான் எதையுமே நான் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே வந்துருக்கேன் எனக்கு அப்படியே வந்திருக்கு நான் சொன்னதுதான் எல்லா சேனலும் எனக்கு என்ன குழப்பம் இருக்கும் எனக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க யூபியை பொறுத்த வரைக்கும் சார் இந்த முறை காங்கிரஸ் சமாஜ்வாதி அலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி இடங்களாவது வரும்னு பெரும்பாலான தமிழகத்தில் நிறைய உறவுகள் நேஷனல் லெவலில் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க பட் அதெல்லாம் டோட்டலாக பிரேக் ஆகுற அளவுக்கு யூபியில் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பை காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் உருவாக்க உருவாக்குனாங்க இதற்கு முன்ன விட அவங்க வந்து நல்ல அலைன்ஸ்ல இருந்தாங்க முன்னாடி முன்னாடி காங்கிரசும் சமாஜ்வாடி மட்டும் இல்ல பகுஜன் சமாஜுமே சேர்ந்து இருந்தாங்க ஆனா புரோஜனம்லாம் இருந்துச்சு ஏன்னா அது வந்து ஒரு ஒரு பொருந்தா கூட்டணி இருந்துச்சு இந்த முறை அந்த கொஞ்சம் கூட்டணி பொருந்துச்சு கொஞ்சம் லேட்டா பொருந்தினா கூட இந்த ஐந்து மாநில தேர்தல பொருந்தல ஐந்து மாநில தேர்தலில் அகிலேஷ் யாதவெலாம் ஒரு வார்த்தை விட்டாங்க வா என்ட்ட உன்னை வச்சுக்கிறேன் சொல்லிட்டேன் நீ வந்து ஏன் வருவாயில் உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசியில கொஞ்சம் பேச்சுவர்க்கெல்லாம் நடந்து கொஞ்சம் ஒர்க் நடந்துச்சு ஆனால் அது பத்தலை எப்பயுமே லெவன்த் ஒரு திடீர்னு ஆவேசப்பட்டு இறங்கிலாம் நீங்கள் ஒரு போரை ஜெயிக்க முடியாது ஒரு போருக்கு தேவை தேவை விவே வீரமும் விவேகமும் வியூகமும் அது இல்லாம சும்மா உணச்சு போட்டு நான் மோடியை தோக்கடிக்கிறது போதும் அதுக்கு நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிலாம் நீங்க யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒரு பிம்பம் யூபியில புல்டோசர் பாபா அப்படி நிறைய விமர்சனங்கள்லாம் அது அந்த ஆன்டி இன்கம்பன்சி அங்கே ஒர்க் ஆகலையா அதெல்லாம் ஆன்டி கம்பன்சியில் அதெல்லாம் வந்து பயங்கரமான பாசிட்டிவான இன்கம்பன்சி அவருக்கு வந்து நீங்க சொன்ன ரெண்டுமே வந்து அவருக்கு பெரிய சாதகமா இருக்கு யார் வீட்டில் ஏற்றுறாரு அப்பா வீட்டில் சாமானிய வீட்டில் சொல்ல சொல்லுங்க நம்ம ஊர்ல என்கவுண்டர்கள் நடக்குதா அந்த என்கவுண்டர்கள் வந்து நம்ம போட்டிச்சு அடிச்சு பப்ளிக்ல என்கவுண்டர் போலீஸ்காரங்க என்னைக்கா தச்சுருக்காங்களா ஏன் என்கவுண்டர் பண்ணப்பட்டது யாருன்னு பப்ளிக் பார்ப்பாங்க புரியுதுங்களா உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னா குடும்பத்தோட ஊரே போய் வந்து முற்றுகையிடுவாங்க போலீஸ் நம்ம ஊர்லயே பாத்துருக்கோம் என்கவுண்டருக்கு ஏன் முற்றுகையிட மாட்டாங்க யாருன்னு பார்ப்பாங்க புல்டோசர் போனது உண்மை எங்க புல்டோசர் போச்சு தப்பான வீடுகள்ல வரம்பு மீறின வீடுகள்ல விதி மீறின வீடுகள்ல விதி மீறினவர்களுடைய வீடுகள்ல அது குடும்பத்தோட சேர்ந்து ஆதரிக்கிறவர்கள் மத்தியில அங்க போய் இடிக்கப்பட்டது இது ஒருத்தர் சட்டப்படி வீடு கட்டியிருக்காரு அங்கே போயிடுச்சு ஒன்று கிடையாது ஏன் கோர்ட் இல்லையா அந்த ஊரில் அந்த ஊர் கோர்ட்டே உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட் இல்லையா எல்லாமே உங்களுக்கு பால் மாறிடுச்சா எல்லாமே உங்களுக்கு எதிராக போயிடுச்சா இப்போ புரியுதுங்களா எலக்ட்ரல் பாண்டு செல்லாதுன்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய நியாயத்தை விட்டுருமா அப்படியே அப்போ உங்க புரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் எதை மைனஸ் நினைக்கிறீங்களோ அங்கே ப்ளஸ் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுற நான் அந்த ஊருக்கா நான் வந்து அந்த அளவுக்கு நூறு முறை டிராவல் பண்ணேன் அங்கே சாலை எப்படி இருந்துச்சு மின் வசதி எப்படி இருந்துச்சு ஏர்போர்ட்னு ஒன்று இருந்துச்சா நீங்க அங்கே இருக்கக்கூடிய லக்னோ ஏர்போர்ட்டும் வாரணாசி ஏர்போர்ட்டும் நம்ம சேலம் ஏர்போர்ட்டோட சுமாராக இருக்கும் இப்போ போய் பாருங்க வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் வியக்குறாங்க ஓ என்னங்க நடக்குது அப்படின்னு வெளிநாட்டு கிரிக்கெட் ட்ரைனிங்காக போகிறான் கிரிக்கெட் பிளேயர் போகிறாங்க அவன் ஃப்ளைட்டில் வந்து என்னப்பா நான் விளையாடும் போது வேற மாதிரி நான் கோச்சா வந்து நிற்கிறேன் வேற மாதிரி இருக்குன்றான் அவன் ஃபோட்டோ எடுத்து போடுறான் மை காட் என்ன நடக்குது அப்படின்ட்டு அங்கே மிரக்கல் நடந்துகிட்டு இருக்குங்க லாண்ட் ஆர்டர்னு சார் நீங்க அயோத்தியில ராமர் மசூதி பாபர் மசூதிக்கான தீர்ப்பு பிராண பிரதிஷ்டா இது நடக்கு நாலு வருஷம் கேப் நாலு வருஷமா ஒரு பிரச்சனை நடந்திருக்கான்னு சொல்லுங்க தீர்ப்பு வந்தபோது ஏதாவது பிரச்சனை வந்துச்சா பிராண பிரதிஷ்டை போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அங்க இதே அகிலேஷ் யாதவ் இருக்கும் போது இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்பையும் மோடிய குத்தம் சொல்லிட்டு இருந்தாங்க சர்க்கார் நடக்கிறது அகிலேஷ் யாதவ் சர்க்கார் போன முறை அப்போ ஒரு பிரச்சனை முசாபர்பூர்ல ஒரு பெரிய கலவரம் படிச்சு அதுக்கு காரணம் மோடி சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப பிஜேபி ஆட்சி நடக்குது ஒரு கலோரம் நடக்கல கர்நாடகால பிஜேபி இருந்த வரைக்கும் காவிரி பிரச்சனையே வரல காவிரி தண்ணி திறந்து யாருமே கேட்க பிரச்சனை யாரும் தெரிய வேண்டாமா பிஜேபி ஆட்சி சட்டமன்றத்துல இருந்த வரைக்கும் காவிரி பிரச்சனை வரலையா சார் அண்ணன் பாரதிராஜ் எங்க போனாரு அண்ணன் வைரமுத்து எங்க போனாரு இன்னொரு சினிமா நடிகர்கள் எங்க போனாங்க அண்ணன் சூரியன் எங்க போனாரு எல்லாம் கொதிச்சாங்களே கொந்தளிச்சாங்களே ஒருத்தரை காணும் இப்ப தெளிவா தர முடியாதுங்க அப்படின்றாங்களே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் எதுவுமே நடிகர்களுக்கான திரையுலகத்துக்கானோ தயாரிப்பாளர்களுக்கானோ சமூக ஆர்வலர்களுக்கானோ எங்க போனாங்க எப்ப வரைக்கும் காவிரி பிரச்சனை சொல்ல சொல்லுங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க கர்நாடகால பாஜக அரசு நகர்ற வரைக்கும் தண்ணி வந்துட்டு இருந்துச்சே பிரச்சனையே வரலையே நகர்ந்த உடனே வந்து நான் மேகதாத் அணை கட்டுவேன்னு ஒத்த கால நிக்கிறாங்க பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் கர்நாடகாவில் இருந்துச்சான்னு சொல்லுங்க கர்நாடகாவில் காங்கிரஸ் தேர்தல் இருந்துச்சு கூட்டணி நீங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்ப நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு பிம்பத்தை பாஜக வந்தா அப்படி போயிடும் மோடி அப்படி போயிடும் ஆதித்யநாத் இது எல்லாம் அவங்கள்ட்ட பாசிட்டிவா இருக்கு யோகி ஆதித்யநாத் தான் மக்கள் வியக்குறாங்க ஒரு ஊழல் புகார் இல்லை நம்ம மோடிக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கோம் அங்கேயும் தான் ஒரு ஊழல் புகார் இல்லை ஒரு குற்றச்சாட்டு கிடையாது லா அண்ட் ஆர்டர் பீக்ல இருக்கு ரவுடி ஒன்னு ஜெயில இருக்கணும் இல்லாட்டி மேல இருக்கணும் எவ்வளவு அற்புதமான விஷயம் மக்கள் நிம்மதியா நடமாடுறாங்க ஏழு மணிக்குள்ள நடமாட முடியாது சார் இந்த ஊர்ல ராத்திரி பன்னெண்டு மணி நடமாட முடியுது இப்ப பெண்கள் பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் வந்துருச்சு சரி சிறுபான்மையர் ஓட்டு ஐந்திய கூட்டணிக்கு பக்கபலமா இருப்போம் இருக்கும் அப்படின்னாங்க இந்த இதை பார்க்கும்போது சிறுபான்மையர் ஓட்டுடைய வேரியேஷன் ஏதாவது இருந்திருக்குமா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு பெரிய அளவுல பிளக்கல சிறுபான்மை மக்களுடைய வாக்கு இந்திய கூட்டணிக்கு கிடைக்காது எஸ்பெஷலி திமுக கிடைக்காதுங்கிற நம்பிக்கையில தான் அதிமுக வந்து பாஜக வெளியே போச்சு புரியுங்களாட்டி அவங்களுக்கு எந்த காரணமும் இல்ல பாஜக அணில இருந்து வெளியே போறதுக்கு எந்த காரணமும் இல்ல அவங்க என்ன தினமா நம்பினாங்கன்னா சிறுபான்மை மக்கள் இவங்க மேல திருப்தியா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது விச் இஸ் எஃபேக்ட் காங்கிரஸும் திமுகவும் நமக்கு ஒண்ணும் செய்யல நம்மள ஒரு ஓட்டு வங்கியா மட்டும் பயன்படுத்துறாங்கன்னு அவங்க ஸ்ட்ராங்கா நம்புறாங்க அதனால யோசிச்சு பார்க்கணும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு பிறகு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பத்து பர்சன்ட் முஸ்லீம்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் எத்தனை முஸ்லீம்கள் கட்சி இருக்குன்னு சொல்லுங்க எதுக்கு இத்தனை கட்சி சொல்லுங்க தமிழ் மோகன் சார் ஒரு கட்சி ஜவஹர்லால் ஒரு கட்சி தாமா தாமமுகான்னு ஒரு கட்சி இன்னும் எவ்வளவு கட்சி இப்ப இப்ப தவி ஜமாத் ஒரு கட்சி எஸ்டிபிஐ ஒரு கட்சி இதுக்கு முன்னாடி தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இந்தியன் முஸ்லீம் லீக் பழைய கட்சியில் விட்டு எவ்வளவு புது கட்சி வந்துருச்சு பாருங்க இவங்க எல்லாம் இவங்கலாம் எங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு யோசிங்க எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு யோசிங்க இவங்க எல்லாம் யாரோட கூட்டணி சேர்ந்தாங்க திமுக காங்கிரஸ் அணிக்கு எதிராக வந்தவர்கள் இவர்களாம் நம்ம பார்த்தோம் திரு ஜவாஹிருல்லா திரு தமிழ்மன் சார் இவரெல்லாம் மறைந்த மலர்ச்சி ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்திருந்தோம் எப்படி வச்சாங்க எதனால வச்சாங்கன்னு யோசிங்க இன்னும் எஸ்டிபிஐ வந்து அமமுகவோட வச்சது எஸ்டிபிஐ இன்னும் ஏடிஎம் கூட வச்சிருக்கு ஏன் வந்து டிஎம் கூட வைக்கலன்னு சொல்லுங்க அவர்கள் நிறைய பேர் கிளம்பிட்டாங்க திமுகவும் காங்கிரசும் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க நம்மளை வந்து இது பண்ண அவங்களுக்கு பிற தினமான என்ன நிறைய கட்சிகள் நிறைய அமைப்புகள் அப்படி கிளம்பிட்டாங்க அதனால அந்த இடத்துல வெளியில போறது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா சரி இவங்கள்ட்ட இருந்து வெளியே போனா திருப்பி பிஜேபி ஓட்டு போட வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க கண்டிஷன் திருப்பி அங்கேயே வந்துட்டு இருந்துச்சு போக்கிடம் இல்லாம சொல்ல போறீங்களா இப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் மாறுது நம்ம ஏன் அப்படி ஓட்டு போடணும் பிஜேபி என்ன கெட்டு போச்சு பிஜேபி என்ன தப்பு செய்து நம்ம நான் சொன்ன மாதிரி இப்போ குஜராத்தில் கலவரம் வந்துச்சா இருபத்தி ரெண்டு வருஷமா கலவரம் இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு வருஷமா கலவரம் இல்லை அங்கே நரேந்திர மோடி அவர்களே குறிப்பிட்டதுல பத்து வருஷத்தில் ஏழு கலவரம் இதான் அங்கே ஆவரேஜ் இருபத்தி ரெண்டு வருஷத்தில் ஒத்த கலவரம் இல்லை புரியுதுங்களா யூபியில் சமாஜ்வாடி கட்சி இருந்த வரைக்கும் கலவரம் முஸ்லீம் பெண்களுக்கு ஆபத்து இந்து பெண்களுக்கு ஆபத்து மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு நடிச்சாங்கன்னு ஓடிக்கிட்டே நியூஸ் இப்ப எங்க மாட்டுக்கிறீங்கானோ ஆட்டுக்கிறீங்கான எல்லாரும் விட்டாங்களா மாட்டுக்கறி சாப்பிடறத அவர் அவர் ஹாப்பியா இருக்காங்க இஸ்லாமியர்கள் ஹாப்பியா இருக்காங்க அமைதியா இருக்காங்க நிம்மதியா இருக்காங்க அவர்களுடைய வாழ்க்கையவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இது மக்களுக்கு தெரிந்து இஸ்லாமியர்களுக்கு தெரியுது முத்தலாக்கு மூலமா முஸ்லீம் பெண்களுடைய வாக்கு பெரும்போதி வந்துருச்சு பெரும்போதி வந்துருச்சு அது தமிழ்நாட்டுக்காரர் உதாரணம் பீகார்ல ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன் கண்ணு முன்னாடி பிரத்யக் ஓபனா பேசுறாங்க பெரும் பிஜேபி கட்சிக்காரம் கிடையாது பொதுமக்கள் சிவிலியன்கள் சாமானிய முஸ்லீம்கள் பேசுகிறாங்க அது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு உடனே நான் வந்து முஸ்லீம்கள் ஓட்டு இந்தியாவில் பதினஞ்சு பர்சன்டேஜ் அதில் வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இட் ஸ்டார்ட் ஸ்ப்ளிட்டிங் இப்போ இப்போ கொஞ்சமாக வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு சார் நிறைய ஒரு கேள்வி சார் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய பெர்சன்டேஜ் வளர்ந்துருக்கு சொல்ற மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிற எக்ஸிட்ஸ்லாம் சொல்லுது பட் பாஜக மாநில தலைவர் டபுள் டிஜிட்ல வரும் அப்படின்னு சொன்னாரு பட் அந்த அளவுக்கு பாஜகவால நம்பர்ஸ் கொண்டு வர அளவுக்கான வேட்பாளர்கள் தேர்வுல சில விஷயங்கள் தவறு நடந்துச்சு இந்த சரியான வேட்பாளர்கள் அப்படின்னா பல்வேறு விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு இதை தாண்டி பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து சேர்ந்தவர்கள் பாஜக மாநிலத்தில் ஒருத்தர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன டபுள் டிஜிட் அப்படிங்கிறது ரொம்ப சரி சீட் ஷேரா இருந்தா அது கட்சிக்காரங்களை ஊக்கப்படுத்துறதுன்னு சொல்லிச்சு அவங்கள டு கீப் நரேந்திர மோடி எப்படி நானூறுன்னு சொன்னாரோ சொன்னார நரேந்திர மோடிக்கு தெரியாத நானூறு வராது அது நான் அவ்வளவு குழந்தைகளும் நல்லா தெரியும் ஆனால் நானூறு இலக்கு வச்சா இன்னைக்கு பாருங்க முன்னூத்தி எழுபது சாத்தியம் ஆயிடுச்சு அவங்க இரநூத்தி எழுபது இலக்கு வச்சிருந்தாங்கன்னு காங்கிரஸ் கட்சி இருநூத்தி எழுபது தான் எப்படியாவது வந்தோம் பார்த்துட்டு எழுபத்தி ரெண்டு வந்து இன்னைக்கு அவங்களே இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் சொல்றாரு தொண்ணூத்தஞ்சு தொட்டா கூட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி தான் இருக்கும் இந்தி கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொட்டால் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி அப்புறம் அவங்கள ஆட்சி அமைக்க கூடுவாங்களா உங்களை ஆட்சி அமைக்க கூடுவாங்களா அவ்வளவு தூரம் தான் இருக்கு உங்களோட அரித்துமெட்டிக்க புரியுங்களா உங்களுக்கு புரியல இல்ல சிங்கிள் இவங்க ஐஎன்டி அலைன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அவர் சொல்றாரு மல்லிகார்ஜுன கார்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி சொன்னாரு ராகுல் காந்தி இப்ப பேசுறாரு இரநூத்தி தொண்ணூத்தி இவங்க எடுத்தாலே சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்த்து யாரா இருப்பான்ற பாஜக தான் அப்ப யார் அவங்களுக்கு கூப்பிடுவாங்களா அவங்களுக்கு கூப்பிடுவாங்களான்ற இந்த அளவுக்கு இருக்கு கணக்கு அப்போ இது வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக சொன்ன நானூறு சமாச்சாரம் இந்த மாதிரி நாற்பது சமாச்சாரங்கள் டபிள்எச்எம்எல் தமிழ்நாட்டில் பிஜேபி பெரிய வளர்ச்சியை தொடும் நான் வந்து பிஜேபியை திரு அண்ணாமலைவர்களே குறிப்பிட்டது போல நோட்டாக்கு இருந்த கட்சி ரெண்டு பர்சன்ட் கட்சி மூணு பர்சன்ட் கட்சியெலாம் நான் ஏற்க தயாராக அவங்க வந்து அவங்களுடைய ஓட்டை காட்டியிருக்காங்க அவங்க ஏற்கனவே தனியாகவே எம்எல்ஏ வந்துருக்கிறாங்க அவங்க திமுகவோட நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்க எம்பி வச்சிருக்காங்க மத்திய அமைச்சர் எல்லாமே இருக்காங்க ஆனால் நான் ஒப்பிடுறது ரெண்டாயிரத்தி பதினாலோட ஒப்பிட காத்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குனீங்களே இப்போ எவ்வளோ வாங்க போகிறீங்க பத்து வருட மோடி ஆட்சி வருட அண்ணாமலை தலைமை இதற்கு பிறகு வந்து அவங்க இன்னும் இன்னும் பெருசா வந்திருக்கணும் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னா தான் அது வளர்ச்சி தான் கணக்கில் இல்லைன்னா அங்கே சொல்லுவேன் அங்கே அங்கேயே நிலை நிலைநிற்கல ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்துச்சு ஸோ வந்து அவங்களை மற்றவர்கள் இழிவுபடுத்துவதை போல நான் வந்து ஒரு நாள் நினைக்கவே மாட்டேன் அவங்களை இழிவுபடுத்தினதான் தாண்டி நான் அவர்கள்ட்டே அவர்களை கம்பேர் பண்ண வரும் நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி